12 ராசிகள்ல நான்காவதா வரக்கூடியதாங்க இந்த கடகராசி. கடகராசின்னு சொன்னாலே மற்றவங்களுக்கு அன்பு அதிகம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல அன்புக்காக ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு சந்திரன் தான் ராசி அதிபதியா இருக்கிறதால மனசு ஒரு நிலையில இருக்காது. நிமிஷத்துக்கு ஒரு புத்திங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு எண்ணிலடங்காத கற்பனை ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையை நினைச்சு பெரும்பாலும் கற்பனை கோட்டை கட்டுறது பெரும்பாலும் இவங்களுக்கு இல்லை தான். ஆனாலுமே கற்பனைங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். கற்பனை வந்துட்டா உலகத்துல மெய் மறந்து போகக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனா தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சாவது மற்றவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு மனிதனையும் படைச்சவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இது ஒரு பக்கம் உங்களுக்கு பலமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களுக்கு இதுதான் பலவீனம்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இவங்களை காரியம் சாதிச்சுக்கிட்டு இவங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. ஆனா இயல்புலேயே தாயோட ஒரு அன்புங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தாய் பாசமும் உங்களுக்கு அப்படிதான் அதிகமா இருக்கும். தாய் மேலேயும் பாசம் உங்களுக்கு அப்படி அதிகமா இருக்கும்னு சொல்லலாங்க. தாயோட இயல்புலையும் அன்பு காட்டக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையும், அதுவும் தன்னுடைய பிள்ளைகள் வந்துட்டா பிள்ளைகளுக்காக எதை வேணாலும் தியாகம் செய்யக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மனசுல பட்டதை பேசக்கூடிய தைரியம் அதிகமா இருக்கும். வாக்குன் மூலமா பேசி சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். பேச்சுலையும் கவனமா இருப்பாங்க, நாவடக்கமும் அதிகமா இருக்கும். ஆனா இப்படிப்பட்டவங்களுக்கே இந்த காலகட்டங்கள்ல நிறைய பாதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஓயாத வேலைச்சுமை ஒரு பக்கம்னு பாத்தீங்கன்னா, வேலையில ஒரு நிலையில்லாத தன்மை, மனசுங்கிறது வேலையில ஈடுபடாத தன்மை, நாளுக்கு நாள் கொஞ்சம் மன ரீதியாக பாதிப்பு நீங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நிறைய விஷயங்கள்ல ஒரு எதிரும் புதிருமாவே இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலும் அப்படிதான். அப்படி பாக்குறப்ப இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமாங்கிறதான் கடகராசி அன்புடைய ஏக்கமாவே இருக்குது. அந்த வகையில எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு இந்த மாதத்துல என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கடகராசி உங்கள் வாழ்க்கையில கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது கொடுத்துருக்குங்க. ஆனா இது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு திருமண வாழ்க்கையில மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வழி உறவினர் வழியில ஏற்பட்டிருந்த விரோதங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் தந்தையவே எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே உருவாகி இருக்கும். ஆனாலுமே கொஞ்சம் சில காலமா நீங்க அனுசரிச்சு தான் போயிருந்திருப்பீங்க. நிறைய விஷயங்களை பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். இந்த கடன் தொல்லை சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி இந்த பொது இடங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய குணம் இருந்தாலும் அதுவே ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். அந்த தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க.
இந்த நேரம் குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தான். நிறைய பேருக்கு நிம்மதியா தூங்க முடியாம தவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த தூக்கத்துல இருந்த பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாங்க. சுயமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஜாதக ரீதியை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்றவர்களுக்கு பல நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். செல்வாக்கு, வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு நிறைய வரும். நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வரதுக்கு எல்லாமே வாய்ப்பு இந்த நேரம் அதிகமா இருக்குது. சனி வக்கரகதியில் இருக்கிறதால அதிர்ஷ்டகமான நேரம் தான். குரு உங்க ராசியில் இருக்கிறாரு, அதுவும் முக்கிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. அதுக்கு ஒரு வழி பிறக்கக்கூடிய நேரம் தான். கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லை. செவ்வாயோட அமைப்பு இந்த நேரம் பலம் பெற்று இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி அவருடைய பார்வை அமைப்பு இந்த நேரம் இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமா இருக்குது. நீங்க இந்த நேரம் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், சிறப்பா முடியும். ஜென்ம குருங்கிறதால தான் இந்த நேரம் மனசுல கொஞ்சம் குழப்பம் கொடுக்குங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் நிமிஷத்துக்கு ஒரு புத்தியில இருப்பீங்க, ஒரு நிலையில இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் தடுமாற்றங்கிறது இருக்கும். அதனால எதை செய்யறதா இருந்தாலும் யோசித்து செய்ய பாருங்க. முடிவெடுக்கிறதுல நிதானமா இருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு வேலையில வேலைச்சும் அதிகம் தான், அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் காத்திருக்குங்க. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா குல தெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதால குல தெய்வத்தை இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. வெள்ளிக்கிழமையான பெண் தெய்வ வழிபாடை இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வரக்கூடிய 30 நாளுமே உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. பொதுவாக வியாபாரம் தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விடுவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலத்துல ஏற்பட்டிருக்குது. தொழில் சம்பந்தமா இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி பார்த்தீங்கன்னா அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாங்க. தன லாபம், ஒரு நல்ல பொறுப்பு கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இப்போ ஒரு பொறுப்பு உணர்ந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடியுமே பொறுப்பு அதிகம்தான். ஆனாலுமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பு ஏதுன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் ஒரு பக்கம் வந்திருந்தா அது வேற ஏதாவது ஒரு வகையில செலவாகக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்களில் அப்படிப்பட்ட பலன்கிறது இல்லை. கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அஷ்டம சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதால கொஞ்சம் நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான். அதே சமயம் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் செலவு குறைக்க பாருங்க. ஏன்னா இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுப செலவு காத்திருக்கக்கூடிய நேரம் தான். இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லி கொடுத்து வாங்கி கொடுக்கறது வேண்டாம். ஏற்கனவே நீங்க அப்படிப்பட்ட நபர் தான். யாராவது எதிரியா இருந்தா கூட உதவின்னு வந்து கேட்டுட்டா மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு நீங்க தான் அதை கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்க தான் அந்த பொறுப்பை ஏத்துக்கிற மாதிரி இருந்திருக்கும். இனிமே அந்த சிக்கல் கொஞ்சம் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குறிப்பா குல தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க, இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. இந்த ரெண்டு வழிபாடு தான் உங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தாங்க. சொத்து பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் வருந்தான், ஆனா அது இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றமா முடியும். கொஞ்சம் கவனமா கையாளணும். எடுத்தவங்க ஒருத்தன்னு இருக்கக்கூடாது. நீங்களாவே முயற்சி செய்யறதை விட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில முயற்சியில விடுறது நல்லதுதான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பாக பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லபடியாக முடியும். வேலையில உங்க குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது கேட்பாங்க. அதனால வேலையில ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது.
இந்த கார்த்திகை 20ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, செய்யற தொழில எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. எதிரி தொல்லை இல்லை, போட்டி அதிகமா இல்லை, பதவி உயர்வு சிறப்பா இருக்குது. தொழில நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். தொழில ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் பிள்ளைகள் வழியில செலவு இருக்கும், அதை நீங்க கவனிக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த நேரம் நீங்க காட்டுற ஆர்வம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். வருமானத்துல பாதிப்பு இல்லை, வியாபாரம் தொழிலும் இந்த நேரம் பாதிப்பு இல்லை. உங்க எண்ணெய் ஈடேறுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் படிப்புல கவனமா இருக்க பாருங்க. அதிகமா வெளியிடங்களை போகிறது, நண்பர்களோட பழகுறதுல பழக்கம் அதிகமா ஏற்படுத்திக்கிறது, அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த நேரம் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நீங்க கல்வியில கவனம் செலுத்தினீங்கன்னா அடுத்தடுத்த நிலை உயரும். சுப செய்திங்கிறது உங்களுக்கு படிப்பு மூலமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, விசேஷ உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் தான் ஏற்பட போகுது. அதனால படிப்புல கவனம் செலுத்த பாருங்க. மனசை சிதற விடாதீங்க. படிப்புல முழு கவனம் இருந்துட்டா அடுத்தடுத்து நல்ல பலன் தான், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு தாங்க இந்த நேரம் இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு இருந்திருக்கும். வீட்லயும் வேலை சுமை, வெளியிலயும் வேலை சுமை, இன்னும் வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா படாத பாடு படக்கூடிய சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். ஆனா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வரக்கூடிய நாட்கள்ல மனக்குழப்பத்துக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நேரம். நிறைய விஷயங்களை மனசுல குழம்பி இருப்பீங்க, குழம்பி நின்று இருப்பீங்க. கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்குமே எதை செய்யறது விடுறது, எதை செஞ்சாலும் ஒரு நல்ல பேர் வாங்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கங்கிறது இருந்திருக்கும். அந்த நிலைமை மாறுது. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம் தான். இந்த கடன் தொல்லை இல்லை. அதே மாதிரி உங்க விருப்பங்கிறது இந்த நேரம் நிறைவேறுங்க. தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். அதே மாதிரி இந்த நேரம் குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பல நன்மை காத்திருக்குன்னு சொல்லலாங்க. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். குடும்ப வாழ்க்கையில இருந்த மனசாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா நீங்க கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருந்த நெருக்கடிங்கிறது குறையுங்க. எந்த தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எடுக்கிற எந்த வேலையா இருக்கட்டும் நெருக்கடி கொடுக்காது. ஏன்னா குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால நல்ல பலன் தான். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தமா நீங்க எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்கும். குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்தஸ்து உயரும். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல போட்டி இருந்தாலுமே அதை சமாளிச்சிருவீங்க. உடல்நிலையிலையும் பாதிப்புங்கிறது இல்லை. ஒவ்வொரு வேலையிலையும் முன்னாடி நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அதோட பின் விளைவை பத்தி யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்க இந்த காலகட்டங்களில். இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயம் செஞ்சிருப்பீங்க, கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கோம், ஏதோ நல்ல நிலைமையில இல்லையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இந்த நேரம் எந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு புத்திசாலித்தனங்கிறது வெளிப்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்ற ஆரம்பிப்பீங்க. அதனால உறவு வகையில, குடும்ப உறவு வகையில பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை. ஆனா வெளியில தான் அந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் பிரச்சனைங்கிறது வரும். அதுல மட்டும் கவனமா இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்துல உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறதால கொஞ்சம் பயந்துகிட்டே இருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் பயத்தை நீக்கினாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஆரோக்கியத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு தன குடும்பாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. குடும்பத்துல ஒரு நல்ல நிலைமை தான். குடும்பத்துல ஒரு சுபிட்சம்ங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. அதாவது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் நீங்க பொருளாதார நிலையை சிறப்பாக அடைய முடியும். எதுலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தான். எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியுங்க. சட்ட ரீதியான பிரச்சனை இருந்தாலுமே அரசு விவகாரம் இருந்தா கூட நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா முடியும். வேலையில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஒவ்வொன்றும் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு தான். வியாபாரத்துல எந்த தொந்தரவும் இல்லை. குடும்பத்துல நிம்மதி சிறப்பா இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. ஒரு கடன் உதவியே கேட்குறீங்கன்னா கூட வீடு கட்டுறதுக்கு இல்லைன்னா தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கு அதற்குண்டான கடன் உதவி வங்கியிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கடந்த காலத்தை விட இந்த காலகட்டம் சிறப்பு தான். நட்சத்திராதிபதி சனி அஷ்டமஸ்தானத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கிறதால கொஞ்சம் எதிரி தொல்லை இருக்கும், மறைமுகமா தொல்லை இருக்கும். அதனால கவனமா இருக்கணும். யாரை பத்தி எதை பத்தியும் பேசுறது வேண்டாம். அவதூற பரப்புவாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, அளந்து பேசுங்க, அதுதான் நல்லது. ஆனா உழைப்பு அதிகமா கொடுத்துட்டு வரீங்க, அதனால உடல்ல சோர்வு இருக்கும், கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. நன்றி நண்பர்களே.